மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஓம் குருர்பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருः சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம். அண்டரண்ட பகிரண்டங்களை ஆளுகின்ற அம்மையப்பனின் ஆசியோடும் எனது குருமார்களின் ஆசியோடும் இந்த காணொலியை காணும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜனனம் மரணம் இந்த ரெண்டு எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். இந்த ரெண்டுத்துக்கு இடைப்பட்டதுதான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கைய எல்லாரும் ஒரே மாதிரி வாழ்றோமா? இல்ல. ஏற்றங்கள் தாழ்வுகள் ஒரே மாதிரி ஒரு சேர எல்லாருக்குமே அமையிறது இல்ல. அந்த வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி அமையுது? அவங்க பிறக்கிற இடம், வளர்ற இடம், வாழற சூழல், அவங்களுக்கு யார் என்ன கத்துக் கொடுக்குறாங்க, என்ன போதனை பண்றாங்க, இதற்கேத்த மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும் அமையுது. இத எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். மதங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டா இந்திய மதத்திலேயே பழமையான மதம் இந்து மதம் அப்படின்னு சொல்றாங்க. இந்துக்கள் அப்படின்னா நிறைய சைவர்கள், ஜைனர்கள், சமணர்கள், பௌத்தர்கள் எல்லாருமே அந்த இந்து மதத்தோட பிரிவுல தான் வருவாங்க. ஆனா சமீப காலமா பாத்தீங்கன்னா இந்துக்கள் அப்படின்னாலே அந்த இந்துக்களை பத்தி முழுசா தெரிஞ்சுக்காம, இந்து மதத்தை பத்தி முழுமையா புரிஞ்சுக்காம, இந்து மதத்தை சார்ந்தவர்களையும் இந்துக்களும் அவர்களுக்கு மனிதநேயம்னா என்னன்னே தெரியாது, அவர்களுக்கு ஒரு சேவை செய்யற மனப்பான்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய சாடல்கள், எதிர்ப்புகள், இந்த மாதிரி சொல்ற கூப்பாடுகளினோட எதிரொலிதான் இந்த காணொலி. அந்த மாதிரி இல்லாம இருந்தா ஆதிசங்கராச்சாரியா காலத்திலேருந்து சுவாமி சிவானந்த சரஸ்வதி டாக்டரா அவ்வளோ நல்லா கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தவர் மலேசியால எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு சேவை செய்யற மனப்பான்மையோட முழுக்க முழுக்க இதுல நுழைஞ்சிருக்க மாட்டாரு. அவருடைய சீடர் சுவாமி அத்வயானந்த சரஸ்வதி அந்த குரு பரம்பரை வழியே வந்து அந்த குரு பாதையில நடக்கிறதுங்கிறது அவ்வளோ சுலபமான காரியம் இல்லை. வாழ்க்கையில எல்லாருமே நல்லா காலாட்டிக்கிட்டு அறிவுரை சொல்றது, இந்த காதை குடஞ்சுக்கிட்டு கருத்து சொல்றது, இதெல்லாம் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு விஷயம். ஆனா களத்துல இறங்கி அந்த ஒரு குரு பாதையில நடந்து அது நிச்சயமா ஒரு மலர்களால் ஆன பாதையா அது நிச்சயமா இருக்காது. எவ்வளவோ கடினங்கள் இருக்கும், முட்கள் இருக்கும். வீரம், தைரியம், பிடிவாதம், வைராக்கியம் இருக்கிறவங்களால மட்டும்தான் தன்னலம் கருதாமல் பொதுநலம் கருதி பிறருக்காக தன்னை அர்ப்பணித்து முழுக்க முழுக்க சேவையில இறங்க முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு மகத்தான ஒரு ராஜமாதாவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்க கிட்ட தான் நம்ம சில கேள்விகளை கேட்க போறோம். 7 வயசுல இருந்து முழுக்க முழுக்க குரு கிட்ட வளர்ந்து இன்னைக்கு அவங்களுக்கு 73 வயசு ஆகுது. அந்த குரு பாரம்பரியத்தை கடைப்பிடிச்சு ஃபுல்லா யோகினிகளை வச்சு அந்த யோகினிகள் பரிபாலனை செய்யற இடமா அவ்வளவு நல்ல காரியங்களும் பல சேவைகளும் பொதுமக்களுக்கு உபயோகமாகிற மாதிரி இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்ட ஒரு ராஜமாதாவா திகழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க இதுல அவங்களுக்கு அனுபவமும் இருக்கும், ஊறி போயிருப்பாங்க. சாதாரணமா இருக்கிற சாமானிய மக்களுக்கு தெரிகிற விஷயங்களை விட இவங்களுக்கு தெரிகிற விஷயங்கள், இவங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாமே நிச்சயமா உண்மையானதை தான் இருக்கும். Thirueengoimalai அப்படிங்கிற ஒரு இடம், இது திருச்சியில இருக்கு. இங்க Lallitha Mahila Samajam அப்படிங்கிற பேர்ல இந்த யோகினிகளுக்கெல்லாம் ராஜமாதாவான ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ வித்யாம்பா சரஸ்வதி மாதாஜி அவர்களை நம்ம இப்ப சந்திக்க இருக்கிறோம். அவங்க கிட்டதான் நமக்கு தோன்ற நிறைய கேள்விகள், குழப்பங்கள் இதெல்லாம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நமஸ்காரம்மா.
நமஸ்காரம். சொல்லுங்க,
நமஸ்காரம். முதல்ல இந்த நேர்காணலுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு தெரியும் இந்த மாதிரி நேர்காணல், இந்த மாதிரி பிரகடனப்படுத்துறது, இந்த பிரபல்யப்படுத்திக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமா விருப்பம் இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். இருந்தாலும் எங்களுடைய ஒரு வற்புறுத்தலின் பேரிலையும் எங்களுடைய ஒரு அதாவது யாசிச்சு கேட்டோன்னே சொல்லலாம், தயவு செஞ்சு உங்க கருத்துக்களை சொல்லுங்கம்மா, நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் சென்று அடையணும், அதனால அவங்க பயன் அடையணும் அப்படின்ற கேட்டதற்கு இணங்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிம்மா முதல்ல உங்களுக்கு.
உங்களுக்கு என்ன சந்தேகமோ அதை கேட்கலாம்.
சரிம்மா, ஆமா, இப்ப இந்த இந்து மதம், இந்துக்கள் அப்படின்னாலே வந்து அதை சுத்தி நிறைய நிறைய குழப்பங்கள், நிறைய நிறைய கேள்விகள், நிறைய நிறைய சாடல்கள். அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டு கவியரசர் கண்ணதாசன் கூட வந்துட்டு எழுதினது இன்ன வரைக்கும் நம்ம பொக்கிஷமா வச்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இது உண்மை என்ன அப்படிங்கிறத மத்தவங்க சொல்றதை விட நீங்க சொன்னா அது சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்து மதம் அப்படிங்கிறது என்னம்மா?
ஹிந்துங்கிற ஒரு மதம் கிடையாது. மதம்னா கொள்கைன்னு அர்த்தம். ஹிந்து அப்படிங்கிறதுக்கு விரிவு ஹினான் தூயதே இதி ஹிந்து. ஹினான்னா துன்பப்படுகின்றவர்களுடைய துன்பத்தை, தூயதேனா எட்டி தள்ளுகின்றனர். அதாவது ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களை எதனால் அந்த கஷ்டம் வந்திருக்கு, எப்படி அந்த கஷ்டத்தை நீக்கலாம் அப்படிங்கிற வழியை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு அந்த வழியில நடத்தும்படி செய்து அந்த கஷ்டத்தை நீக்கி நன்மை அடைய செய்கின்ற வழியை சொல்லி கொடுக்கின்ற ஒரு மதம் தான் ஹிந்து. இதுக்கு ஹிந்து மதம்ங்கிற பேர் கிடையாது, தர்மம்னு பேரு. ஹிந்து தர்மம். இதை Sanatana Dharma என்று கூட சொல்வாங்க. ஏன்னா எந்த காலத்துல ஹிந்து மதம் தோன்றினதுன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பழமையான மதம். இன்றைக்கு கிறிஸ்தவ மதம் தோன்றி 2010 வருஷம் ஆறுது. முஸ்லிம் மதம் தோன்றி 1000 சொச்ச வருஷம் ஆறுது. இது மாதிரி ஒவ்வொரு மதமும் கொஞ்சம் கொஞ்சம் வருஷம்தான் ஆறுதே தவிர ஹிந்து மதம் எந்த காலத்துல தோன்றினது, அது சனாதனமா இருக்கிறது. மிக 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 பழமையானது. எத்தனையோ சித்தர்கள், எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ முனிவர்கள் அவங்க அவங்க அடைஞ்ச அதுகளை மக்களுக்கு சொல்லி மக்களை நல்வழிப்படுத்துறதுக்காக தோன்றின ஒரு தர்மம். தர்மம்னா இந்த வழியில நட, இது நீ செய்தேன்னா உனக்கு இது நன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றதுதான் தவிர மதம்ங்கிற ஒரே கொள்கை, இதுதான் சரி, மற்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதனாலதான் எல்லா மதங்களையும் சம்மதம்னு ஏற்றுக்கொள்கின்ற மதம் ஹிந்து மதம். ஒருத்தர் கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு நம்ம இருக்க முடியாது. அந்த கஷ்டத்தை எப்படியாவது நீக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த ஹிந்து மதம். ஹிந்துங்கிறது அர்த்தமே அதுதான். பகவத்கீதையில கூட சர்வபூத ஹிதே ரதாகா, எல்லா பிராணிகளுக்கும் நன்மை செய்யறதுலேயே உன்னுடைய விருப்பம் இருக்கணும். எல்லா பிராணிகளும் எந்த பிராணிகளாலும் துன்பப்பட முடிய விடக்கூடாது. அப்படி துன்பப்பட்டா அந்த துன்பத்திலிருந்து எப்படி நீக்கணும் அவங்கள? ஏதாவது மந்திரோபதேசம் பண்ணியோ இல்லை பூஜை செய்தோ ஏதாவது ஒரு வழிகாட்டியோ அவங்கள அந்த துன்பத்திலிருந்து நீங்கும்படி செய்கின்ற ஒரு கொள்கை. அதான் தவிர இதைத்தான் நீ கடைப்பிடிக்கணும், இப்படிதான் செய்யணும்னு கம்பல்சரி கிடையாது. இதுல மற்ற மதங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. ஆனா நம்முடைய ஹிந்து தர்மம் Sanatana Dharma. இந்த சனாதன தர்மத்துல அப்படி கிடையாது.
இதை விட அழகா விளக்கம் ஒருத்தரால சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ அழகா இந்துக்கள் அவர்களது கொள்கைகளை யார் மேலும் எப்போதும் திணிப்பது கிடையாது. அவர்கள் தானாகவே அதை பார்த்து உணர்ந்து பின்பற்ற வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருக்காங்க. பழமையான மதம் இது வந்துட்டு இன்னைக்கு நேத்து வந்த மதம் அல்ல, மிகவும் பழமையான மதம் அப்படின்றத நம்மளுக்கு தெள்ள தெளிவா விளக்கியிருக்காங்க. ஒரு இந்துத்துவம் அப்படின்னா சக மனிதனோட துன்பத்தை கண்டு அதை வந்துட்டு சகிக்காம அவங்களுக்கு உடனே ஓடி போய் உதவி செய்யறது, இதுதான் மனித நேயம், மனித நேயத்தோட தர்மம் அப்படின்றத இதை விட அழகா யாரும் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். சோ இப்போ இந்துத்துவம் அப்படின்னா என்ன, இந்து மதம் எவ்வளவு பழமை வாய்ந்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அம்மா, இந்து மதத்தை பத்தி ரொம்ப அழகா விளக்கினீங்க. இந்துக்கள் அப்படின்னு யாரம்மா குறிப்பிடுறோம்?
அந்த கொள்கையை கடைபிடிக்கிறவங்க ஹிந்துக்கள்.
சோ அப்ப பிறர் துன்பம் கன்று சகியாமல் எவன் ஒருவன் போய் அவர்களுக்கு உதவுகிறானோ சக மனிதனுக்கு, அவன் இந்துவாக கருதப்படுவான்.
அந்த hindu. ஆமா.
சோ இதற்கு வந்து இந்த சாயப்பூச்சுக்கள் பூசி இது மாதிரி எல்லாம் நிறைய செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிடையாது. இப்ப இது ரொம்ப அழகா உங்களுக்கு விளங்கி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது பிறர் துன்பம் கண்டு சகிக்காமல் அவனுக்கு போய் உதவும் குணம் கொண்டவன் எவனாக இருந்தாலும் அவன் ஒரு இந்து. இந்து தர்மத்தின் அடிப்படையில் உருவான ஒரு இந்துத்துவ மதம், அதையே நம் இந்து மதம் அப்படின்னு சொல்றோம். புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.